வணக்கம் ரோபோ.
நமஸ்தே.
நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கேன், நீ தமிழ்லே வணக்கம் சொல்லலாமே.
உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு நமஸ்தேன்னு ஹிந்தில தான் சொல்ல தோணுது. உங்களுக்கு தமிழுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
என்ன ரோபோ இப்படி சொல்ற?
இதோட ரொம்ப கேவலமா நான் சொல்லுவேன்.
ஏய் மச்சான், ரிப்பீட். ஏய் என்ன அப்படி லுக் விடுற? ஐயா கைத கஸ்மால உன் மூஞ்சில பீச்சாங்கால வெக்க.
ஆனா இருந்தா வேணான்னு அடக்கி வாசிக்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா ரோபோ?
நான் எப்பவுமே பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையதான் பேசுவேன்.
அப்போ பிஜேபிக்கும் தமிழுக்கும் என்ன உறவு?
எல்லாம் கள்ள உறவு தான், இல்ல நல்ல உறவுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல ரோபோ.
சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க வந்து தமிழ் தமிழ் சொல்லிட்டு எல்லாம் வாய் வழிதான் சொல்லுவீங்களே கண்டி செயல்ல எதுவுமே இருக்காது. உங்க பேச்செல்லாம் காத்துல மேடையோட போயிடும். தமிழ் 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 தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, அது மேடையோட போயிடும். ஆனா செயல்ல ஒண்ணுமே இருக்காது. இது வரைக்கும் நீங்க தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழ் மொழிக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழ் மொழியை நீங்க பிரதிநிதித்துவப்படுத்தவே இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. மற்ற மொழிக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க, தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்கவே இல்லை. ஏன் தமிழ் தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆராய்ச்சி நடந்துச்சு, அந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் நிதி கொடுக்கவே இல்லை. தமிழ் மொழியை நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. உலக பொதுமறை சொல்லுவாங்க, ஆனா அந்த திருவள்ளுவருக்கு நீங்க காவி சாயம் பூசுனீங்க. ஏன் குடியரசு தினத்துல டெல்லியில நடக்கிற பேரணியில அந்த வாகன பேரணியில தமிழ்நாடு பேரணியை நீங்க புறக்கணிச்சீங்க. சோ இது மாதிரி எல்லாம் நீங்க வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு தமிழ் வளர்ச்சி துறைக்கு நீங்க நிதி ஒதுக்கிறது இல்லை. ஆனா இது மற்ற மாநிலத்துக்கு அந்தந்த மாநில மொழிக்கு நீங்க எவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் வளர்ச்சி துறைக்கு நீங்க இது வரைக்கும் நிதி ஒதுக்கவே இல்லை. இவ்வளவும் பண்ணிட்டு வெக்கமே இல்லாம பிஜேபிக்கும் தமிழுக்கும் என்ன உறவுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன கேக்குறீங்க. வெக்கமா இல்ல?
என்ன ரோபோ நீ என்னென்னமோ சொல்ற, ஆனா அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியல, புரியல. சரி, இப்போ தென் சென்னையில எனக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு ரோபோ?
சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
என்ன? ஓ, அப்போ வந்து ரொம்ப அமோகமா இருக்குன்னு சொல்ல வரியா? சொல்லு சொல்லு.
ரொம்ப சந்தோஷப்படாத, அவ்வளவு கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. நீ எல்லாம் எதுக்குதான் இங்க வந்து நின்னியோ தெரியல. நீ எல்லாம் படு தோல்வி தோக்க போற. நீ தேவை பேசாம நீ பேசாம ஆளுநர் பதவியில இருந்திருக்கலாம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ அந்த அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்து நின்னு ரொம்ப கேவலமா தோக்க போற. ரொம்ப படு தோல்வி அடைக்க போற. டெபாசிட் வாங்கிதான் என்னன்னு தெரியல. நீ மட்டும் இல்ல, உன் கட்சி சார்பா நிக்கிற யாருமே வர போறது இல்ல, தோக்க போறாங்க. ஏன் உங்க ஜியே வந்தாலும் வர மாட்டாரு. அந்த அளவுக்கு தான் ரொம்ப நாரடிச்சு போயிட்டு இருக்கு உங்க கட்சி வேட்பாளர்களும் உங்க கட்சியும்.
என்ன ரோபோ, நீ ஒரு ரோபோவா இல்ல எதிர்கட்சியோட ரோபோவா? உனக்கு யாரோ தப்பான ஒரு சிப்பை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ரெடி பண்ணதே உங்க கட்சிக்காரன் தான். அப்ப எப்படி இது தப்பான சிப்ப வைக்க முடியும்? இன்னொன்னு, மனுஷன் தான் பொய் சொல்லுவான், மிஷன் பொய்யே சொல்லாது.
ஐயோ, நல்லா வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே. இது ஒன்றும் ஆஃபா கூட ஆக மாட்டேது. இது பேசுனதுன்னா எல்லாம் ரெக்கார்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ?
நீ பேசி ஒரு பிரயோஜனமே இல்லை. உன்னை தோலை உரிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். உன்னை மட்டும் இல்லை, உங்க கட்சிக்காரங்க எல்லாரும் வெளிக்காட்டுறதுக்கு தான் உங்க கட்சிக்காரன் உங்களுக்கே தெரியாம ஆப்பு வச்சிட்டான் போல இருக்கு.
எது எப்படியோ ரோபோ, தமிழ்நாட்டுல thamarai மலர விடாம நாங்க வந்து ஓய மாட்டோம். எங்க ஜி கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணி தமிழ்நாட்டுல thamarai மலர வச்சிருவாரு. நீ என்ன வேணா சொல்லிக்கோ ரோபோ.
தமிழ்நாட்டுல நிச்சயமா thamarai மலரவே மலராது, தேஞ்சுதான் போகும். உதயசூரிய உதிக்க ஆரம்பிச்சிட்டா உதிக்கிற திசையில எல்லாம் வெயில் அதிகமா போயிட்டு உங்க பூ கருகிதான் போக போகுது. உங்க பூ எங்கேயுமே மலராம தான் போக போகுது. தேவையில்லாம மலர்ந்துடும் மலர்ந்துடும் சொல்லிட்டு இங்க தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்கீங்க.
ரோபோ, எங்க ஜி வந்து இயற்கையா thamarai மலரல அப்படின்னாலும் அவர் வந்து செயற்கையா கார்பரேட் கம்பெனிகளை கூப்பிட்டுட்டு வந்து எப்படியாவது மலர வச்சிருவாரு.
ஆமா ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே. உங்களால இயற்கையா எதுவுமே பண்ண முடியாது. இது வரைக்கும் நீங்க ஆட்சிக்கு வந்து செயற்கையா தானே எல்லாமே இது பண்றீங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் மத்த எம்எல்ஏ எம்பி நீங்க காசு கொடுத்து வாங்கி அங்க இருக்கிற ஆட்சியை கலைச்சிட்டு உங்க ஆட்சி எடுத்துட்டு வரீங்க. இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல நீங்க செயற்கையா thamarai மலர வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டு மிஷின்ல நீங்க கோல்மால் பண்ணாம இருக்க போறீங்களா? எல்லாமே அதுக்கு தானே இப்ப இந்த மூணு மாசமா எலெக்ஷனு. ஒரு மாசத்துல வைக்க வேண்டிய எலெக்ஷனை ரெண்டு மூணு மாசமா இழுத்துட்டு போறீங்களே, அப்ப இதுதானே இருக்கும். எல்லாத்தையும் நம்புறதுக்கு பழையபடி நம்ம மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, ரொம்ப உஷாரா இருக்காங்க, எல்லாம் முழிச்சுக்கிட்டாங்க. போய் வேற எங்கன்னா பாருங்க.
சரி ரோபோ, நீ என்னென்னமோ சொல்ற, ஆனா வந்து தமிழ்நாட்டுல thamarai எப்படினாலும் வந்து மலர்ந்துரும், சரியா? அதை விடு. இப்போ நான் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கேன், அக்கா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சுன்னு. அந்த அறிக்கை எப்படி பரவாயில்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்ல.
ஒரு அக்காவே எங்களால தாங்க முடியல, இதுல ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு அக்கான்னு வேற. ஏமா நீங்க வேற என்ன அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சுன்னு அவன் அவன் ஏதோ ஏதோ சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கான். ஏன் உங்க ஜிஏ போட்டாரு மோடி கேரண்டின்னு, அது மாதிரி எதனா ஒரு டைட்டில போட்டு பண்ணணும். இது என்ன ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு கைதிக்கு நம்பர் கொடுக்குற மாதிரி? இதெல்லாம் ஒரு அறிக்கையா? இந்த அறிக்கைய நான் கேக்குறேன், உங்க உங்க கட்சியில இருந்து ஒரு அறிக்கை விட்டாங்களே, அந்த அறிக்கையில மக்களுக்கு எதனா பிரயோஜனமா இருக்குதா? எதுவுமே இல்லை. மக்களை வாட்டி வதைக்கிறதும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு உதவுற மாதிரி தான் இருக்குதே கண்டி மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் எதுவுமே இல்லை. இந்த அறிக்கையை நீங்க தூக்கி பிடிக்க முடியாமன்ற ஒரே காரணத்துக்காக ஆளாளுக்கு நீங்களா ஒரு அறிக்கை விடுறீங்க. நீங்க ஒரு அறிக்கை விடுறீங்க, உங்க மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு பக்கம் அறிக்கை விடுறாரு. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு அறிக்கைனா அப்ப உங்க கட்சி பாடியோட தொகுதி அறிக்கை என்னதான் வருது? அப்ப அது எல்லாமே மக்களை ஏமாத்துறதுக்கா? மக்களை நம்ப வச்சு கழுத்துறதுக்கா? அதுதான் சொன்னாரே முதல்வரே, எத்தனை பொய்களை தான் தாங்குறதுன்னு. உங்க பொய்க்கு ஒரு அளவே இல்லாம போயிருச்சு. ஏன்டா இப்படி பொய் மூட்டைகளை சுமந்து இருக்கீங்களோ?
ரோபோ, நீ வந்து தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ வந்து பிஜேபியோட ரோபோ மாதிரி பேசு.
எனக்கு பொய் சொல்ல தெரியாது, உண்மையை தான் பேசுவேன். நான் எந்த கட்சி ரோபோவும் இல்லை, மனசாட்சிப்படி நான் பேசுறேன்.
அதாவது தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு உறவுகள் வந்து ரொம்ப முக்கியம். அதனாலதான் அக்கா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சேன். அதுலயும் நீ இவ்வளவு குறை சொல்றியே.
ஆனா யாருமே நீங்க உறவுக்காரமே நடந்துக்க மாட்டீங்களே. உங்களுக்கு தேவைன்றத மட்டும் போதுதான் நாங்க உங்க கண்ணுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியல. ஏன் உங்க ஜி பத்து வருஷம் ஆண்டாரு, இது வரைக்கும் எப்பெல்லாம் வந்து எங்களை பாத்திருக்கீங்களா, செஞ்சிருக்கீங்களா? எதுவுமே செஞ்சது இல்லையா. இப்ப மட்டும் நான் அப்படியே தேர்தல் அறிக்கையை வாக்குறுதியை கொடுக்கறதும் செய்யறதும் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் சொல்றதும், ஏன் நீங்க பத்து வருஷம் ஆட்சியில இருந்தீங்களா, அப்பெல்லாம் ஏன் பண்ணல?
ரோபோ, எங்க ஜி ஐம்பது முறை தமிழ்நாட்டுக்கு வந்து போயிட்டாரே, அதெல்லாம் உனக்கு தெரியாதா? அதெல்லாம் உனக்கு சொல்லி தரலையா?
One.
ஏப்பா என்னப்பா என்னப்பா சிப்பு வச்சிருக்கீங்க, என்னப்பா இதுல வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்க?
வந்துட்டு தான் போனாரு, ஆனா என்ன செஞ்சாரு? எதுவுமே செய்யலையே. இந்த பத்து வருஷத்துல இதுக்கு முன்னாடி உங்க ஜி இங்க வந்ததே இல்லை. ஆனா இப்ப எலெக்ஷன் டைம்ல பத்து வாட்டி பதினோரு வாட்டி எத்தனையோ வாட்டி வந்துட்டு போறாரு, கணக்கே இல்லாம. நிதியும் கொடுக்கவே இல்லை. இத்தனை வருஷத்துல நிதியே கொடுக்கல, இப்ப மட்டும் இவ்வளவு நிதி கொடுக்குறேன் அவ்வளவு நிதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாய் வழிக்க பொய் சொல்றீங்க. ஏன்டா இப்படி பொய் சொல்லி தெரிஞ்சுன்னு இருக்கீங்களோ?
அதாவது நாங்க எங்க அதாவது எங்க ஜி ஏன் நிதி கொடுக்கலனா, இப்ப வரப்போற எலெக்ஷன்ல நாங்க ஜெயிச்சு அந்த நிதியில இருந்து மக்களுக்கு இதுக்கப்புறம் நிறைய செய்யலாம், நிறைய பிளான் எல்லாம் வச்சிருக்கோம். நாங்க செய்யறது எல்லாமே மக்கள் நலத்திட்டம் தானே.
இது எல்லாமே கேட்கறதுக்கு வேணா இனிமையா இருக்கும், ஆனா நீங்க செயல்ல காட்டவே மாட்டீங்க. ஏன் இப்ப நீங்க விட்டுருக்கீங்களா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில கூட நீங்க செய்யவே மாட்டீங்க. இதனாலதான் ஜனங்க உங்களை யாரும் நம்பவும் மாட்டாங்க. நம்புற மாதிரி எதனா பொய் சொல்லுங்க.
இந்த ரோபோவை கட் பண்ண முடியலையே, இது வேற ரோல்ல இருக்கு, என்ன பண்றது தெரியலையே, இது வேற ஆஃப் ஆக மாட்டுது, இது என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும், கட்சியோட சீக்ரெட் எல்லாம் போயிடுமே, நான்ல மாட்டுவேன். சரி ரோபோ, நீ ரொம்ப பேசாத. இப்ப எங்க ஜி வந்து தேர்தல் அறிக்கையில எவ்வளவு நல்ல விஷயம்லாம் பண்ணிருக்காரு தெரியுமா?
என்ன பண்ணிருக்காரு?
அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பழங்குடியினர் ஆண்டா அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட வேற என்ன ரோபோ வேணும்?
கிழிச்சாரு உங்க ஐயா. என்ன பாக்குற? பழங்குடியினரை பெருமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு உங்க அறிக்கையிலோ பேச்சில தான் இருக்கும். ஏன் பழங்குடியினர் பெண்மணிய குடியரசுத் தலைவரா நியமிச்சீங்க, ஆனா அவங்கள தமிழ் தானே உட்கார வச்சீங்க. அவங்கள குடியரசுத் தலைவர் ஆக்கி புதிய நாடாளுமன்றம் திறந்தீங்க. இந்தியாவோட மூத்த குடிமகள் குடியரசுத் தலைவர் தான். அவங்கள கூப்பிட்டீங்களா? அவங்கள கூப்பிட்டு ஆர்டர் பண்ணீங்களா? எதுவுமே பண்ணவில்லையே. சரி, தேசிய கொடிதான் அவங்க கையால ஏத்துனீங்களா? இல்லை, அவங்களுக்கு அழைப்பு நீங்க விடுக்கலையே. அதை விட்டுட்டு யாரையும் சினிமா ஆக்டரை கூப்பிட்டீங்க, எல்லாரையுமே கூப்பிட்டீங்க, சாமியாரை கூப்பிட்டீங்க, எல்லா சாமியாரையும் கூப்பிட்டீங்க, இது பண்ணீங்க. ஆனா முக்கியமா குடியரசுத் தலைவர் அவங்களை நீங்க கூப்பிடவில்லை. ஏன்? பழங்குடியினர் பெண் அப்படின்றதுனால நீங்க என்ன பண்ணல, கூப்பிடல. சரி, அதை விட்டுறலாம். பாரத ரத்னான்னு சொல்லிட்டு ஒரு விருது கொடுத்தீங்க அத்வானிக்கு. அந்த அதையும் நீங்க டோர் டெலிவரி தானே பண்ணீங்க. பாரத ரத்னா விருதை வந்து அத்வானி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நீங்களும் குடியரசுத் தலைவர் உங்க ஜியும் குடியரசுத் தலைவர் எடுத்துன்னு போய் கொடுத்தாரு. அப்ப கூட அந்த அம்மா உட்கார வைக்கல, நிக்க தானே வச்சீங்க. ஜியும் அத்வானியும் உட்காந்துருந்தாங்க, அந்த அம்மா நிக்க வச்சு தானே இருந்தீங்க. அவங்க பெண்ணுன்றதுனாலயா இல்ல பழங்குடியின பெண்ணுன்றதுனாலயா? சோ உங்க லட்சணம் இதுலயே தெரியுது பழங்குடியினருக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு. இதுல வேற அடுத்த வருஷம் வந்து நீங்க பழங்குடியினர் ஆண்டுன்னு சொல்லிட்டு கடைபிடிச்சு நாட்டுல இருக்கிற எத்தனை பழங்குடியினர் என்ன பாடுபட போறாங்களோ, இதுல வேற நீங்க பெருமையா வேற பேசுறீங்க. போங்க அங்கிட்டு.
அதாவது அவங்கள தொந்தரவு கொடுக்க வேணாம் அப்படின்றதுக்காக தான் நிறைய விஷயத்துல வந்து அவங்க ஓய்வு எடுக்கட்டும், அவங்க நல்லா இருக்கணும்னு தான் அவங்கள நாங்க தள்ளி வச்சோமே.
ஆமா ஆமா, நீங்க செஞ்ச தப்ப இப்படி எல்லாம் போட்டு மறைப்பீங்க. ஆனா ஜனங்க ஒண்ணு ஏமாந்தவங்கல்ல, அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த வருஷம் நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதெல்லாம் நம்புறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை.
எங்க ஜியை பத்தி உனக்கு என்ன தெரியும் ரோபோ? எங்க ஜி வந்து வடநாட்டு சைடை விட தமிழ்நாட்டுல வந்துதான் நிறைய விஷயம் வந்து பண்றதா சொல்லியிருக்காரு. இப்ப கூட வந்து நிதி அமைச்சர் வந்து நிறைய அறிவிப்பெல்லாம் கொடுத்தாங்களே, ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு.
ஆமா, உங்க ஜி சுட்ட வடை ஊசி போயிருச்சு, உங்க நிதி அமைச்சருக்கு அல்வா கெட்டு போயிருச்சு. இதெல்லாம் நாட்டு ஜனங்களுக்காக பண்ணல, உங்க ஜியும் உங்க நிதி அமைச்சரும் அந்த கார்பரேட் கம்பெனிகளுக்காக மட்டுமே அறிவிப்புகள் கொடுத்த மாதிரியும் உங்க ஜி அவங்களுக்கு மட்டும் ஆட்சி நடத்துற மாதிரி தான் இருக்கு. இந்தியாவுள்ள ஏழை மக்களுக்கோ இளைஞர்களுக்கோ அவங்க எந்த அறிவிப்பும் கொடுக்கல, எந்த ஆட்சியும் நடத்தல. உங்க ஜி சுட்ட வடை, உங்க நிதியமைச்சர் கிண்ண அல்வா எல்லாமே கார்பரேட் கம்பெனிகளா தான் கண்டி இந்திய மக்களுக்காக இல்லை.
நிறைய கட்சி சீக்கிரட்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலையே. இதுவும் பேசுறத நிறுத்த மாட்டுது, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டுது. இன்னும் என்ன பண்றது? சரி, நீ ரொம்ப பேசாத, இப்ப நம்ம இந்த ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணலாம், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பரு மைக்க புடி மங்கன செருப்பாலடி.
சி, என்ன இது இப்படியெல்லாம் பண்றானுங்க, என்னென்னவோ பாட்டு பாடுறானுங்க, ச்சே இவ்வளோ அசிங்கமா பண்றானுங்க, நம்மள வந்து அசிங்கமா பண்றோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ம், அடுத்தது பார்ப்போம்.
நான் ஒரே அடா கொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும்.
போதும் போதும், முதல்ல ஆஃப் பண்ணுங்க எல்லாத்தையும். ச்சே பா, கேட்க முடியல காது கொடுத்து. ச்சே, இந்த ரோபோ தான் இப்படி நம்மளை கழுவி ஊத்துச்சுன்னு பார்த்தா இந்த ஜூம் மீட்டிங்ல அதுக்கு மேல இருக்கானுங்க. ச்சே, இந்த காலத்து பசங்களாம் எவ்வளவு கேவலமா எவ்வளவு சீப்பா இருக்கானுங்க, எவ்வளவு மோசமா நடந்துக்கிறானுங்க. ஆனா வந்து பிஜேபியை வந்து மோசம் மோசம்ன்றானுங்க. ச்சே, வார்த்தைங்களை பாரு, பாட்டை பாரு. ம்,
மக்களே, இதுதான் இவங்களோட சுய ரூபம், உண்மையான முகம். இவங்களோட முகத்திலேயே நான் கிழிச்சு காட்டிட்டேன். இதுக்கப்புறம் இவங்க வந்து இதெல்லாம் வாக்குறுதியெல்லாம் சொல்லுவாங்களே கண்டி செயல்ல செய்ய மாட்டாங்க. இவங்க பேச்சு பேச்சோட தான் போகும், செயல்ல எதுவுமே இருக்காது. ஸோ இவங்க பத்து வருஷம் ஆட்சியை நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இவங்க ஆட்சி ஆளணுமா அப்படின்றத நீங்க செயல் சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா இவங்க சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க, பேச்சு பேச்சோட போயிடும், இவங்க செயல்பட மாட்டாங்க. ஸோ சிந்திச்சு செயல்படுங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு நீங்க பார்த்து ஓட்டு போடுங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நன்றி.
முதல்ல இந்த ரோபோவை எனக்கு அப்படியே அடிச்சு அப்படியே உடைச்சிடலாமான்னு இருக்கு.